கை கொண்டா.
We Mamandur.
என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து வந்திருக்கிற?
We Mamandur கிராமம், கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்.
என்னடா தாரம் 3ன்னு வந்து நிக்குது?
நீங்க தான் சொல்லணும்.
தாரம் 3ன்னு வந்து நிக்குது.
இல்ல சாமி, இல்ல சாமி.
1 2 3 4 5 பிள்ளைக்கு அதிபதியடாப்பா.
ஆமா சாமி, ஆமா சாமி.
5 பிள்ளைக்கு அதிபதியடாப்பா. அப்படி தாலி கட்டனாலும் ஒரு பொருத்தி ஒருத்தியோட பழவி, ஒருத்தியோட இருந்து, ஒருத்தியோட ஒட்டு வச்சிருந்து, ஒருத்தியோட பழக்க வச்சிருந்து விட்டுட்டு வந்தாலும் கணக்குக்கு வருமாடாப்பா. அப்படி என்ன வந்த?
கல்யாணம் ஆச்சு. ஃபஸ்ட்டு நிச்சயதார்த்தம் பண்ணாங்க, அது நின்றுடுச்சு.
1 1, அடுத்தது
ரெண்டாவது ஒரு பெண்ணை கட்டி 5 4 குழந்தை இருக்கு சாமி.
2, அடுத்தது.
அடுத்து ஒன்றும் இல்லை சாமி, அதான் குடும்பத்தோட.
சரி, இதுதான் உனக்கு தெரியும். உனக்கு தெரியாத விஷயம் ஒண்ணு இருக்குது.
ஒரு பொண்ணு லவ் அந்த பொண்ணு என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னது, கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களும் எனக்கும் இருந்தாங்க.
சரியா போச்சாடா கணக்குக்கு 3?
அதோட அப்புறம்
என்னடா சரியா போச்சா?
சரியா போச்சு.
சரியா போச்சா? இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, அசிங்கம் நடக்குது, அவமானம் நடக்குது, தத்தளிச்சு நிக்கிறான், நல்ல வாழ்க்கை இல்ல, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை,
நடக்குதாண்ணா? கை கட்டாதண்ணா.
ஆமா, இல்லைன்னு சொல்ல.
மகனை கரை சேர்த்த முடியல, மாளிகையில இருக்க முடியல, கொண்ட பூ அடுதடி, கோபுரம் சரிதடி, மக்க பூ ஆடுதடா, மாளிகை சரிதடா, வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவன் வெளியேறி போயிட்டாடப்பா, ஊரே கேவலம் பட்டு அசிங்கத்தில் ஆகுதுடப்பா, ஸ்டேஷனு கோர்ட்டு பிரச்சனைக்கு போயாச்சு, உங்ககிட்ட பொழைக்கலன்னு நான் தாலிய கழட்டிடுறேன், உங்ககிட்ட வாழலன்னு கண்டா ஒரு வேஷம், தான் இல்ல ஒரு வேஷம்.
பேசுன அம்மா வேலையை சத்தம்.
அவளை தன்னோட புத்தி மாத்திட்டாங்க, அவ வாழ பிடிக்கலன்னு நான் அறுத்து கட்டிக்கிறேங்கிற நிலைமையில இருக்கிறா. அம்மா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு வாழ்க்கை வேணும், எனக்கு வழி வேணும், எனக்கு நல்ல பொழப்பு வேணும், நான் தத்தளிச்சு நிக்கிறேன், என் கரை சேர்த்தி கூடாயா, என் பிள்ளைக்கு வழி வெட்டி கூடாயா, 4 பேத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க வேணாம், எனக்கு யாரும் ஆதரவு இல்லை, உன்னுடைய ஆதரவுல வந்திருக்க. அவ ஆடாத ஆட்டாடிட்டான், அவ பாடாத பாட்டம் பாடிட்டான், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை கொண்டாந்து கொடுத்துட்டாடப்பா. உண்மையா பையன் கேட்டுக்கிறப்பா.
உண்மையா பையம்மா?
உண்மைதான், உண்மைதான்.
உண்மைதானாமா?
இன்னைக்கு குடும்பம் சிக்கல் ஆகி போச்சு, குடும்பத்துல கோளாறு ஆகி போச்சு. எப்படியாவது அவளை கொண்டாந்து சேர்த்து என் வீட்டுல விளக்கேத்தி வையின்னு கேட்கிறடி. அங்க பிரியிட்டு இருந்தாலும் இத்தனை சதி, இத்தனை கோளாறு, இத்தனை பிரச்சனையும் பண்ணியிருக்கிறான். இவன் போய் அங்க மன்னிப்பு கேட்டு கை கட்டி நிக்கணுமாயா? அப்படி நின்று மன்னிப்பு கேட்டு கை கட்டி ஸ்டேஷன் கோர்ட்ல நின்னா மட்டும்தான் இவனை நான் காப்பாத்தி மீட்டு கொண்டு தர முடியும்.
சரிம்மா சாமி, வேற ஒரு கேஸ் நம்ம
எப்ப அதை போய் செய்யறான்னு கேட்டுக்கோ.
எப்பண்ணா செய்யற?
மேல நடந்துகிட்டு இருக்கு சாமி. இந்த கேஸ் போயிட்டு சாமி.
அது வரைக்கும் போயிட்டு வா. ஜெயில புடிச்சு போறாங்க.
ஆமா சாமி,
என் மகன் கொலை, ஏண்டா சும்மா சாதாரண வேலையா இருந்தா கூட விடலாம், இது கொலை கேஸ்.
சாமி
கத்தி எடுத்து குத்தன ஒரு கொலை கேஸு.
சாமி
யாரை குத்தணும்னு கேளுடா.
யாரண்ணா கொத்தனா?
என்ன ஒரு பெரம்படு,
கத்தி எடுத்துலாம் குத்தலமா?
கூட போனீங்களா?
ஒரு பெரம்படு.
கூட போனீங்களா?
இல்லை இல்லை
கூட போனீங்களாண்ணா?
அண்ணா குத்தினியாண்ணா?
இல்லை, குத்தலாம் இல்லை சாமி.
கூட போனியா
கூட
இல்ல சண்டையில
கொத்துறீங்களோட?
சண்டை நடந்து சாமி, அவங்க என்ன அடிச்சாங்க, நாங்கள் அவங்கள அடிச்சோம் சாமி.
சண்டையில அடிதடியாம கலந்துக்கிட்டான் சாமி.
மற்றபடி கத்தியில எடுத்து குத்தல சாமி.
ஏன்னா அப்புறம் கத்தி எடுத்து குத்த வந்தாங்க, கொலை பண்ண வந்தாங்க, என்னை உயிருக்கு பாதி.
அவங்க தான் சாமி எங்களை அடிச்சு போறது.
ஃபர்ஸ்ட் அவங்க தான் சாமி எங்களை அடிச்சாங்க.
ஒரு நிமிஷம் பேச சொல்றத கேளுங்க, சத்தம் போடாது.
அங்க அப்படிதான் கேஸே இருக்குது.
ஆமா சாமி, ஆமா. இவன்
ஆமாம்.
கொலை முயற்சி.
பண்ண மாதிரி ஆமா, கொலையே பண்ணிட்டான். மகன் கேஸ் சாமி.
அது யாரை கொலை பண்ணா?
அது அவங்க மாமன் செத்துட்டாங்க சாமி.
எங்கள் மாமா தாய் மாமா.
எப்படி
அது எங்க ஆடு போயிட்டு அவங்க பூச்செடி கடிச்சு பிடிச்சி விட்டு பிரச்சனை பண்ணி
எப்படி கத்தி எடுத்து குத்தனா, எப்படி வெட்டனா?
எப்படி எப்படின்னா கட்டுனீங்க?
அதான் அவங்களும் வந்து
இல்லை வெட்டலாம் இல்லை சாமி, வெட்டலாம் இல்லை,
குத்தினியா?
எங்களை அடிச்சாங்க சாமி,
குத்தலாம் இல்லை சாமி. இல்லை சாமி,
குத்தினியா?
நாங்களும் அவங்கள அடிச்சோம் சாமி.
என்னை தடியால் அடித்தாங்க சாமி. கம்பியால் அவங்க தான் சாமி அடித்தாங்க, நானும் தடியால் அடித்தேன் சாமி.
செத்து போயிட்டானா உயிரோட?
செத்து போயிட்டாங்க சாமி.
செத்துட்டார் சாமி.
யார் அடிச்சு செத்தான்?
ஐயா உனக்கு என்னய்யா வேணும்?
அதான் இப்ப இவன் அடிச்சு செத்தான் தான் சாமி கேஸு.
அதுதான் என்னோட கேள்வி. அதான் உண்மை, அதான் உண்மை.
ஆமா சாமி, ஆமா சாமி.
அதை ஏன் மறைக்கிறாங்க?
அது ஏன்னா மறைக்கிற?
இவன் இல்ல சாமி, இவன் அடிச்சாதான் சாமி.
பேசுனா.
அதை ஏன் மறைக்கிற?
ஆமா சாமி.
சாமி ரெண்டு பேர்.
நான் அடிச்சேன், அவன் அடிச்சோன்னே அவன் அடிச்சான், நீ அவன் அடிச்சான், நீ வயசு பையன் அடி வாங்கிட்ட, அவன் வயசானவன்
ஆ ஆ
ஆமாம் சாமி,
ஒரே அடியில ரெண்டு அடிச்சா அடிச்சான்,
ஆ ஆ ஆமா சாமி.
ஆமாம் சாமி,
உண்மையானா?
இப்படி போயிட்டான்.
ஆமாம் சாமி, ஆமாம்
உண்மைதானா?
அப்புறம் நானா போய் அவனை அடிச்சு சாவடிச்சேன்?
இல்ல சாமி.
நான் கேட்கறதுக்கு பதில் ஒரு அடி அடிச்சான், ஐயோ ஐயோ ஐயோன்னா ரெண்டாவது அடி அடிச்சான், இப்படி இப்படி இப்படியே போய் கீழே விழுந்து சத்தான்.
உண்மை அப்படியாண்ணா?
ஆமா சாமி.
இது கொலை இல்லாம வேற என்ன?
அதான் சாமி நடந்துகிட்டு இருக்கு சாமி. இதுக்கு நீதி வேணும் சாமி.
இது கொலை இல்லாம என்ன?
கொலைதான்.
உப்புக்கும் ஆகல, ஊறுகாய்க்கும் ஆகல. என்ன ஆகல?
உப்புக்காகல ஊறுகாய்க்கா
ஆட ஒரு ஆடு போய் ஒரு இலையை தின்னு பிடிச்சி என்ன பண்ணி பிடிச்சி, நாலு செடியை தின்னு பிடிச்சி.
இலையை தின்னு பிடிச்சி
அதுக்கு நீ பேசிருக்கலாம், அவனை பேசிருக்கலாம். அவன் அடிச்சானா கூட அடி வாங்கிட்டு போய் அவனை நீ ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். இன்னைக்கு உன் வாழ்க்கை போகுது, என்ன பண்ண போற?
பேசுனா நீ பதில் பேசுனா.
அதுக்குதான் சாமி வந்துருக்குறோம் சாமி. அதுக்குதான் சாமி வந்துருக்குறோம்.
ஒரு பழமொழி சொல்லட்டுமா? ஒருத்தனை அழிக்கணும்னு சொல்லி நம்ம பக்கம்
அண்ணா என்னண்ணா வேணும்? என்னக்கா வேணும் உங்களுக்கு? இல்ல வாய் கேட்காத போயிரியா? நான் வெளியே போயிரியா?
இப்ப அந்த காடே போற மாதிரி இருக்குதுடா.
ஆமாம் சாமி.
ஆமா சாமி,
என்ன புரியுதா? ஒரு ஆடு போய் காட்டுல இறங்கினதுக்கு இவன் அவனை கொன்னே விட்டானே. இப்ப அந்த காடை வித்தா கூட இவனை மீட்டு கூப்பிட்டு வர முடியாது.
ஆமா சாமி.
பேராசை பெருநஷ்டம், வாழ்க்கையில ஒண்ணு இல்லாம போறது இதுதான் வழி. என்ன பண்றது? என் காடு என் இடம் என்னோட இதுன்னு பெரிய வனாட்டம் அப்படி நின்னியே, இப்ப அந்த வாழ்க்கையே போச்சு, அந்த இடமும் போப்பது. இவனை யாரு காப்பாத்த போறா? உன்னை டேய் நீ அடிச்ச அவன் செத்து போயிட்டாங்கிறது அது அப்படியே அங்க இருக்குது.
நீங்க தான் சாமி காப்பாற்றணும். சரி.
நீ அடிச்ச அவன் செத்து போயிட்ட, உங்க அப்பாவை நீ இப்படி அடிப்பியா?
சாமி அவங்க தான் சாமி ஃபஸ்ட்டு என்னை வந்து அடித்தாங்க, வீடு பூந்து அடித்தாங்க சாமி.
என்னையே அடிச்சு டிவிலாம் உடஞ்சி சாமி.
எங்கள் அம்மா அடித்து கை காலெல்லாம் ஒடிச்சு எல்லாம் பண்ணாங்க சாமி.
காவலாளி என்ன பண்றாங்க?
என்ன சாமி
காவலாளி என்ன பண்றாங்க?
அவங்கள்ட்ட தான் சொல்லணும் சாமி.
ஏன் சொல்லல?
அவங்க
யாருன்னா சொல்ற?
ஏன் சொல்லல?
இதுக்குன்னு வந்து அடிச்சிட்டாங்க சாமி.
எங்களையும் சீரியஸா கொண்டு போயிட்டாங்க.
நான் அதெல்லாம் எதுவுமே உன்னை கேட்கல.
யார் சொல்றல?
அடிச்சாங்க, எங்க போய் ஆஸ்பத்திரியில சேர்ந்தீங்க?
முடியம்பாக்கம் சாமி.
முண்டியம்பாக்கம் கொண்டு போயிட்டாங்க
எந்த ஆஸ்பத்திரியில சேர்ந்தீங்க?
ஃபஸ்ட்டு கள்ளக்குறிச்சி கொண்டு போனாங்க.
எந்த ஹாஸ்பிட்டல்ல
எந்த ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்தீங்க?
முடியம்பாக்கம் கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்.
அங்க ரெக்கார்டு போட்டு எழுதியிருப்பான், அடிதடி பிரச்சனை, அடிதடி சண்டைன்னு காவலாளிக்கு உடனே அங்க இன்ஃபார்ம் கொடுத்துருப்பான்.
சரி.
என்ன பண்ணீங்க? காவலாளி கொடுக்காம என்ன பண்ணீங்க? அப்ப அவனை கொல்லணும்னு மோட்டிவேஷன்லேயே நீங்க இருந்தீங்களா?
எங்களுக்கு பேச முடியலைங்கம்மா 3 மாசம் எங்களுக்கு பேச
பேசுனா நீ என்னன்னா இப்படி பேசுனா நீ
நாடகம் நடிக்கிறீங்க பாரு, ரெண்டு பேரும் நாடகம்,
முடியல. இல்ல நாடகம் இல்லைங்கம்மா,
இல்லை சாமி, சாமி
உலக மகா நாடகம் ரெண்டு பேரும்
இல்லைங்கம்மா.
அவங்கள அடிக்கணுன்னே இருக்கல சாமி.
நடிக்கிறீங்க பாரு.
அவங்க தான்
போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, எவ்வளவோ போலீஸ்காரங்க, எத்தனையோ பிரச்சனையா அவங்களோட வீட்டை விட்டுட்டு வந்து கூட மக்களை காவ காத்து நீதி வழங்கிட்டு இருக்கிறாங்க. நீ கொண்டு போய் கொடுத்துருக்க வேண்டியது தானே, ஏன் தரல கேஸு?
எங்களை தான் முண்டியம்பாக்கம் கொண்டு போயிட்டாங்க.
மா அததான்மா முன்ன கொண்டு சேர்த்துனாங்கல்ல ஜிஹெச்ல, நீங்களே ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே கேக்குறாங்க. புரியுதா இல்லையா?
அட்மிட் ஆகும்போது கம்ப்ளைண்ட் கொடுக்க தெரியாதா உங்களுக்கு?
அது வந்து கள்ளக்குறிச்சியில இல்ல வாங்கிட்டாங்கம்மா, எடுத்துக்கிட்டாங்கம்மா, எல்லாம் கள்ளக்குறிச்சியில
ஃபர்ஸ்ட்லேயே எல்லாம் எடுத்துட்டாங்கம்மா. ஃபர்ஸ்ட்லேயே கம்ப்ளைண்ட் எடுத்துட்டாங்கம்மா கள்ளக்குறிச்சியில.
சரி, கேஸ் கொடுத்தது கொடுத்த வாக்கிலே இருக்குதுல்ல, உன்னை யார் இந்த கேஸ் இருக்கோ அவனை போய் அடிக்க சொன்னான்?
அட்மிட் ஆனாவே கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் போய் யாரும் போயிடல.
அதுக்கப்புறம் தாங்கம்மா இந்த அடியில இல்லையம்மா, அவங்க தாம்மா
அம்மா கேஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் தான்மா அவங்க
அவங்க ஸ்டேட்மெண்ட்
சேலத்துல வந்து எங்களை
அடிச்சதுக்கு பிறகு தான்மா
எடுப்பாங்கல்ல,
வச்சாங்கம்மா.
கேஸே கொடுத்தாங்க. நாங்கள் கொடுத்தோம்.
ஜிஹெச் ஸ்டேட்மெண்ட் எடுத்து போலீஸ் ஸ்டேஷன் போயிடல.
சரிடா, நீ வந்து எப்படி சுத்தி வளைச்சாலும் உன்னது நியாயம்தான் சொல்லுவ. இப்ப என்ன வேணும் உனக்கு?
கேஸ்ல இருந்து விடுதலாக்கி கொடுங்கம்மா.
ஆகாது. அந்த உயிருக்கு என்ன பதில் தரப்போறீங்க? நஷ்டீடு என்ன தரப்போறீங்க?
நஷ்டீடு எங்களுக்கு ஒன்றும் தெரியலைங்கம்மா. எங்களுக்கு இப்பதாம்மா வந்திருக்காங்க
ஒண்ணுமே தெரியாது.
தெரியலையாம்மா?
சாமி.
எதுவுமே தெரியலையா?
இன்னொருத்தவங்களை கொல்லதான் தெரியும் அடி.
முடியாதும்மா, நஷ்டீடு கொடுக்க முடியாதும்மா.
ஆ,
நஷ்டீடு உயிருக்கு நஷ்டீடு கொடுக்க முடியாது சாமி.
இது என்னடா அர்த்தம்? இது என்ன அர்த்தம்?
உயிராச்சு சாமி, உயிருக்கு ஒண்ணா
அம்மா அவங்களுக்கு, அம்மா அவங்களுக்கு குழந்தை இருந்தா நாங்க பாத்துக்கிறோம், ஏதோ சப்போர்ட்
அதான் அந்த உயிர் போயிருச்சே, நீங்க அடிச்சு போயிருச்சேப்ப அந்த உயிர், அதுக்கு என்ன பண்ணலாம் இப்ப?
அது அதெல்லாம் நாங்க சொல்லிட்டோம், சமாதானமா போறது தான் சாமி சொல்றோம்.
பண்றேன்னு சொல்ல, அப்படி சொல்லுமா. உயிருக்கு நஷ்டம் கொடுக்க முடியாதுதான். ஆ
அவங்க ஒரே கேள்வி கேட்குறாங்க, அந்த காட்டை என் பேர்ல எழுதி வச்சிரு, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா சாமி, ஆமாங்கம்மா.
அப்ப எழுதி வச்சிரு.
சரிங்கம்மா.
உயிர் வேணுமா காடு வேணுமா?
எங்களுக்கு உயிருக்கு பையன் தாம்மா வேணும்.
அப்ப காட்டை எழுதி வச்சிரு அவங்க பேர்ல.
சரிங்கம்மா,
ஆ,
எழுதி வச்சிடுறாங்களா?
சரிங்கம்மா.
ஊர் நாய்க்காரங்க, ஊர் பொது மனுஷால கூப்பிட்டு 4 பேர்த்த உட்கார வச்சு அந்த காட்டை அவங்க பேர்ல கரை வச்சு இந்த கேஸை வச்சு எங்களை பின்னாடி தொந்தரவு பண்ணக்கூடாது, பிடிக்கக்கூடாது, எந்த இது செய்யக்கூடாதுன்னு சொன்னாதான், நான் என்ன பேச சொல்லிவிடு, சொன்னாதான் உன் மகனோட உயிருக்கு எந்த ஆபத்து இல்லை.
நான் சரிங்க, சரிங்கம்மா.
இல்லைன்னா உன் மகன் மேல நல்ல பாம்பு கரு வச்சிருக்கிற மாதிரி கரு வச்சிருக்கிறாங்க. என்ன பண்ணிருக்கிறாங்க?
கரு வச்சுக்கிறாங்க.
நல்ல பாம்பு கரு வச்சு
என்னைக்குனாலும் நீ உயிருக்கு உயிர் பலி கேட்கறாங்க, கொடுத்துறியா?
இப்போ அவங்க அப்படிதாம்மா இருக்கிறாங்கம்மா.
போய் ஒண்டிக்கிட்டு வாழ்க்கிறியே, இந்த வாழ்க்கை எதுக்கு? ஒண்டிக்கிட்டு போய் பயந்துக்கிட்டு போய் இன்னைக்கு வாழ்றையே, எதுக்கு இந்த வாழ்க்கை?
என்னம்மா அவங்க முன்னால் இருக்க முடியாது.
பேசுனா நீங்க பேசுனா
என்னடா அடிச்சுட்டு அமைதியா இருக்கக்கூடாது. நான் என்ன சொல்றது, வல்லு வல்லு கத்துறவன்லாம் கெட்டவன் இல்லை, இப்படி உம்முன்னு இருக்கிறவன்லாம் நல்லவனும் இல்லை. ஒரே பேச்சா சொல்லிவிட்டேன். என்ன பதில்? காட்டை கொடுத்துறியா?
கொடுத்துட்றேங்கம்மா.
எழுதி கொடுத்துறியா?
கொடுத்துறேங்கம்மா.
அவங்க இனிமேல் உன் பக்கமே வரமாட்டாங்க. அடிச்சது யாரு? உன் அண்ணனா, தம்பியா, பங்காளியா, மாமச்சனா?
மாமா
மாமாங்கம்மா,
சொந்த மாமனா,
சொந்த தாய்.
இவனுடைய எங்க அண்ணன்.
தாய் மாமனா?
ஆமாங்கம்மா.
போய் ரெண்டு பேரும் அந்த கோப்பையை தொட்டு கும்பிட்டு நான் செஞ்சது தப்பு தான் கும்பிட்டுவாங்க. போங்க,
அவங்களாம் வராங்க, கோர்ட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கம்மா.
கிட்டவா.
நிக்கிறீங்க.
கிட்ட போங்க, கிட்ட போங்க.